ஒரு நடிகன்னு போனாவே வந்து எல்லோரும் பார்க்க தான் வருவாங்க, யாரும் பார்க்காம இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
எல்லாருக்கும் உன்னால் அனுமதி சீட்டு கொடுக்க முடியுமா?
ம்.
அதாவது வந்து ஒரு நபர் போகும்போது தவறி ஒரு 5000 பேர் வந்துடுறாங்கன்னு வச்சுக்க, 5000 பேர் நான் சீட்டு கொடுத்துன்னு இருப்பேன், என்னை வந்து பாருங்கன்ட்டுன்னு முடியாதுல்ல.
ம்.
அப்போ எப்படி வந்து நீ என்னை பார்க்காத, என் பின் தொடராத, உன் பின்னாடி வர்றதுன்னா அது நியாயமான விஷயம். மிகப்பெரிய திறந்த வெளி ஒரு இடத்த போடு, அந்த இடத்துல வந்து நீ உட்காந்துக்க, இல்லை நின்றுக்கோ. வரவங்க உன்னை பார்த்துட்டு போகிறவங்க பார்த்துட்டு போகிறவங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, நிற்கிறவங்க நிற்பாங்க. உனக்கு யாரோட விருப்பம் இருந்து பேச முடியுதோ அவங்க கூட பேசிட்டு போயிட்டு ஈஸியான விஷயம் தானே. இது என்ன இருக்குது?
ம்.
போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பான். ஏன்னா இப்போ நடந்த இன்சிடென்ட்டுக்கு வந்து போலீஸ் கண்டிப்பாக பாதுகாப்பு கொடுப்பான்.
அவரால் தான் எல்லாம் நடந்துச்சு. இப்போ உங்களால் ஒரு இன்சிடென்ட் நடந்தால் அதுக்கு நீங்கள் தானே பொறுப்புன்ற ஒரு முறையில் அவர் போகிறாரு.
ம்.
அதில் தப்பு கிடையாது. அதில் போகிறவர்
அது அவர் மேல தப்புன்ற பொறுப்பு ஏத்து அவர் போறாருன்னு சொல்றீங்க. ஏன்னா அது என் மேல தப்பு இல்லைன்னு ஒரு வீடியோ கொடுத்திருந்தார் இல்லையா? வீடியோ வெளியிட்டு இருந்தார் இல்லையா?
சிஸ்டர், என்னைய பொறுத்தவரை வந்து அது எல்லார் மேலேயும் தப்பு இருக்குது, ஓகேங்களா?
ம்.
இவர் வந்து ஒரு பொலிட்டிஷியனாக இன்னும் வந்து பில்டப் பண்ண, அதாவது வந்து அவரோட ஸ்ட்ரென்த்தை கூட்டணும். அது வந்து என்னோட ஒரு ரெக்வெஸ்ட்டு. ஏன்னா வந்து இவங்களோட இருக்கிற எல்லாமே பார்த்தீங்க, நிர்வாகிகள் எல்லாருமே அனுபவசாலிகள்னா கிடையாது. எல்லாமே வந்து இப்போ தான், இப்போ திடீர்னு ஒரு மாவட்ட செயலாளர் போடுறாங்கன்னா அவங்களுக்கு அனுபவம்னா இருக்குன்னா இருக்காது. இப்போ DMK ADMK எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பம் ஒரு 50 60 வருஷமாக இருக்கிறனால அதில் உள்ள நிர்வாகிகள்லாம் வந்து எதை எப்படி நடத்தணுன்ற ஒரு திறமை இருக்கும், அதை நடத்துகிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து இது அனுபவம் தான் இது. பட் ஆனால் வந்து அந்த 40 பேர் இறந்துருக்கக்கூடாது. இருந்தாலும் வந்து அவர் கண்டிப்பாக போய் தான் ஆகணும்.
ஒரு இஷ்யூ ஆகிடக்கூடாதுல்ல, திருப்பி அவர் நேம் தானே இதாகும்.
ம். ம்.
அதனால் கண்டிப்பாக யாரும் என்னை தவிர்க்கணும், அதனால் எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்குறாரு.
ஏன்னா பொதுமக்களையும் நான் சந்திக்க மாட்டேன்னு சொல்லாத எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பொதுமக்களை அவர் சந்திக்க மாட்டேன்னு அந்த இதுக்கு இல்லை.
இல்லையா, அவர் சொல்லியிருக்காரு பொதுமக்களும் வரக்கூடாது, ஊடகங்களும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருக்காரு.
அவர்
அது ஒரு கட்சியோட தலைவர், நான் 2026ல சிஎம்மா வந்துருவேன்னு அவ்வளவு கான்பிடண்டா சொல்ற ஒருத்தர் வந்து நான் பொதுமக்களை பாக்குறதுக்கு ஏன் பயப்படணும்?
கண்டிப்பாக மேடம். ஆமாம்,
தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் அவ்வளவு கொடூரமானவங்க இல்லை இல்லையா?
ஒரு அப்படி இல்லை, அவங்க மக்கள் மேலாம் இருக்கு இல்லை மேடம். அவர் இருந்தாலும் அவருக்கு ஒரு இது நம்மளால இதுமாரி நம்ம இது சம்பவத்தால் இப்படி ஆயிடுச்சே, அதில் ஒரு ஃபீல் பண்ணுறாரு, வேற ஒன்றும் இல்லை மேடம்.
ம். ம். அதனால அவர் கேக்குறாரு.
அதனால தான் அவர் இப்போ
இப்போ இது ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு பண்றதுங்கிறது அரசாங்கத்துக்கு தேவையில்லாத இன்னொரு சுமையை ஏற்படுத்தும் இல்லையா? அதுக்கு அவங்க எப்படினாலும் போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு செலவு இருக்கு இல்லையா?
இல்லை அப்படியா கண்டிப்பாக. அப்புறம் அரசாங்கமும் அவருக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. அரசாங்கம் குறை சொல்லுதில்ல, இவர் போய் பார்க்கவே இல்லை, 41 பேர் இறந்துருக்காங்க, எல்லா கட்சி தலைவரும் போய் பார்த்துருக்காங்க, எல்லாமே பார்த்துட்டாங்க. இவரால் தான் இந்த இது நடந்துங்கும் போது இவர் போய் கண்டிப்பாக பார்க்கணும் இல்லையா?